அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும், என்னென்ன தகுதிகள் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சி துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய மேலும் தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W W dot tamil valarchithurai dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ் வளர்ச்சித்துறையின் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு மற்றும் விண்ணப்ப படிவம் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். ஃபர்ஸ்ட்லயே இங்க ஒரு டேப் கொடுத்திருக்காங்க, அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கு. இதுல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். இதுல இந்த காலி பணியிடம் பற்றிய முழு விவரங்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது. அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கான அறிவிப்பு மற்றும் விண்ணப்ப படிவம் எல்லாமே இந்த ஃபைல்ல கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல இந்த நோட்டிபிகேஷனை நம்ம பார்ப்போம். தமிழ்நாடு அரசு தமிழ் வளர்ச்சித்துறை, பதவியின் பெயர், குறைந்தபட்ச கல்வி தகுதி விவரங்கள், அப்புறமா இன சுழற்சி முறையில் ஒதுக்கீடு விவரங்கள், வயது வரம்பு, காலி பணியிடங்களின் எண்ணிக்கை, எந்த மாவட்டத்திலும் நியமனம் செய்யப்படலாம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள எந்த மாவட்டத்தில் வேண்டுமானாலும் நியமிக்கப்படலாம். சம்பள ஏற்ற முறை கொடுக்கப்பட்டுள்ளது. பதவியின் பெயர் மற்றும் குறைந்தபட்ச கல்வி தகுதி, அலுவலக உதவியாளர் பணியிடம், குறைந்தபட்ச கல்வி தகுதி எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இன சுழற்சி முறையில் ஒதுக்கீடு விவரங்கள், பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்கள் தவிர முன்னுரிமை இல்லாதவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கான வயது வரம்பு பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கிற்குள் இருக்க வேண்டும். காலி பணியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று. சம்பளம் ஏற்ற முறை பதினைந்தாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு என்ற அடிப்படையில் வழங்கப்படும். நிலை ஒன்று மற்றும் பிற படிகளும் வழங்கப்படும். அடுத்ததாக பொது போட்டிக்கு முன்னுரிமை இல்லாதவர்கள், பெண் பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். காலி பணியிடம் ஒன்று. அடுத்ததாக பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லிம்கள், முன்னுரிமை இல்லாதவர்கள், பெண், ஆதரவற்ற விதவைகள் விண்ணப்பிக்கலாம். இவர்களுக்கான வயது பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கிற்குள் இருக்க வேண்டும். காலி பணியிடம் ஒன்று. பொது போட்டி முன்னுரிமை இல்லாதவர்கள் பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயதிற்குள், காலி பணியிடம் ஒன்று. ஆதி திராவிடர் முன்னுரிமை இல்லாதவர்கள், வயது வரம்பு பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு, காலி பணியிடம் ஒன்று. மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர், முன்னுரிமை இல்லாதவர், பெண், இவர்களுக்கான வயது பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கிற்குள் இருக்க வேண்டும். காலி பணியிடம் ஒன்று. இந்த அனைத்து பிரிவுகளுக்குமான சம்பள முறை பதினைந்தாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு என்ற அடிப்படையில் லெவல் ஒன்று மற்றும் பிற படிகளும் வழங்கப்படும். இவ்வாறு காலி பணியிட விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. மேற்கண்ட பணியிடத்திற்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் விண்ணப்ப படிவத்தினை பதிவிறக்கம் செய்து உரிய சான்றிதழ்களுடன் இணைத்து நிறைவு செய்து முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் நேரிலோ அல்லது அஞ்சலிலோ tamil valarchithurai துணை இயக்குனர், தமிழ் வளர்ச்சி இயக்ககம், தமிழ் சாலை, எழும்பூர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 எட்டு என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். இவ்வாறு இந்த நோட்டிபிகேஷன்ல தெளிவாக கொடுத்திருக்காங்க. ஆகவே விருப்பம் உள்ளவர்கள், தகுதியுள்ளவர்கள் இந்த காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். கீழே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுதான் அந்த விண்ணப்ப படிவம். அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கான விண்ணப்ப படிவம். ஊதிய நிலை ஒன்று ரூபாய் பதினைந்தாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு மற்றும் பிற படிகள். தன் விவர குறிப்பு கேட்டிருக்காங்க. அதாவது பர்சனல் டீடைல்ஸ் எல்லாமே இந்த விண்ணப்ப படிவத்தில் பூர்த்தி செய்ய வேண்டும். ஃபர்ஸ்ட்லேயே தற்போதைய ஒளிப்படம் ஒன்று, அதாவது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று இங்கே ஒட்டப்பட வேண்டும். அதன் பிறகு தன் விவர குறிப்பு, பெயர், தந்தை அல்லது கணவர் பெயர், பிறந்த நாள், வயது, பாலினம் போன்ற தன் விவர குறிப்பை தெளிவாக எழுத வேண்டும். அடுத்ததாக இன சுழற்சி, உரிய வரிசை எண்ணை குறிப்பிடவும் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அதாவது இந்த நோட்டிபிகேஷன்ல இன சுழற்சி முறையில் வரிசை எண் கொடுக்கப்பட்டுள்ளது. பிற்படுத்தப்பட்டோர் வரிசை எண் முப்பத்தி நான்கு, பொது போட்டி வரிசை எண் முப்பத்தி ஒன்பது, பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லிம்கள் வரிசை எண் நாற்பது, பொது போட்டி முன்னுரிமை இல்லாதவர்கள் வரிசை எண் நாற்பத்தி ஒன்று, ஆதி திராவிடர் முன்னுரிமை இல்லாதவர்கள் வரிசை எண் நாற்பத்தி இரண்டு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வரிசை எண் நாற்பத்தி மூன்று. இவ்வாறு ஒவ்வொரு பிரிவுகளுக்கும் வரிசை எண் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வரிசை எண்ணை நீங்கள் இங்கே டிக் பண்ண வேண்டும். உங்களுக்கு உரிய வரிசை எண்ணை குறிப்பிட வேண்டும் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அப்புறமா கல்வி தகுதி, உங்களது கல்வி தகுதியை இங்கே எழுதப்பட வேண்டும். மதம், சாதி எழுதப்பட வேண்டும். தொடர்பு முகவரி, நிலையான முகவரி தெளிவாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. அப்புறமா தொலைபேசி எண் மற்றும் செல்பேசி எண் இங்க கொடுத்திருக்காங்க. உங்களது தொலைபேசி அல்லது செல்பேசி எண் இங்கே குறிப்பிட வேண்டும். புற தகவல்கள் ஏதாவது இருந்தால் குறிப்பிடப்பட வேண்டும். அப்புறமா மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க. உங்க இமெயில் ஐடி இங்கே எழுதிக்கோங்க. அப்புறமா விண்ணப்பதாரரின் ஒப்பம் சிக்னேச்சர் பண்ண வேண்டும். அதன் பிறகு விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒளிப்படத்துடன் கூடிய ஆளறி சான்று, அதாவது உங்களது போட்டோ ஐடென்டிட்டி கார்டு நகல் இணைக்கப்பட வேண்டும். அப்புறமா கல்வி சான்று, சாதி சான்று, குடும்ப அட்டை அல்லது வாக்காளர் அட்டை அல்லது ஆதார் அட்டை, மாற்றுத்திறனாளி அல்லது கைம்பெண் அதற்கான சான்று, இவை அனைத்தையுமே விண்ணப்ப படிவத்துடன் இணைக்க வேண்டும். ஆகவே தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சித்துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு வெளியிடப்பட்டுள்ள வேலைவாய்ப்பு அறிவிப்பில் விண்ணப்பிப்பதற்கு விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இவ்வாறு இணையதளத்திலிருந்து உங்களது விண்ணப்ப படிவத்தினை பதிவிறக்கம் செய்து நகல் எடுத்து கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி செய்து கேட்டிருக்கக்கூடிய சான்றிதழ்கள் எல்லாமே இணைத்து முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பாக tamil valarchithurai துணை இயக்குனர், தமிழ் வளர்ச்சி இயக்ககம், தமிழ் சாலை, எழும்பூர், சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 எட்டு என்ற முகவரிக்கு நேரிலோ அல்லது அஞ்சல் வழியாகவோ அனுப்பி வைக்க வேண்டும். ஆகவே தகுதி உள்ளவர்கள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.